சிவபெருமானை வழிபடுபவர்கள் செல்வமும் உலக ஆசைகளையும் எளிதில் அடைகிறார்கள். ஏன் விஷ்ணுவை வழிபடுபவர்கள் கஷ்டப்படுகிறார்கள்? பரீட்சித் தக்ஷகன் என்ற பாம்பினால் 7 நாளில் சாகும்படியாக சாபம் வாங்கினார். தன்னுடைய தாத்தாவான யுதிஷ்டிரர் அர்ஜுனன், பீமன், நகுலன், சகதேவன் பட்ட கஷ்டங்களை கேட்டார். பரீட்சித் சுகபிரம்மத்தை பார்த்து, தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள் எதிலும் பற்றில்லாத சிவபெருமானை வணங்கி செல்வத்தையும் உலக ஆசைகள் அனைத்தையும் அனுபவிக்கிறார்கள். ஆனால் அதே சமயம் பரவாசுதேவனை வணங்குபவர்கள் அதை பெறுவதில்லையே. இது எனக்கு எப்பொழுதுமே புரியாததாக உள்ளது. அதன் காரணத்தை நான் அறிய விரும்புகிறேன். சர்வ அலங்காரத்துடன் இருக்கும் விஷ்ணுவை வழிபடுபவன் கஷ்டப்படுகிறான். உலகப் பற்றில்லாது இருக்கும் சிவபெருமானை வழிபடுபவன் செல்வத்தையும் உலக சுகங்களையும் அடைகிறான். ஏன் இந்த வேறுபாடு என்று கேட்டார். இவ்வாறு கேட்டதும் சுகபிரம்ம ரிஷி பரீட்சித்தை பார்த்து, சிவபெருமான் இந்த உலகத்தின் சக்தியை தன்னுள் வைத்திருக்கிறார். இதனால் சத்வகுணத்தில் உள்ளவனோ, ரஜோகுணம் கொண்டவனோ, தாமச குணம் கொண்டவனோ உலக சம்பந்தமான விஷயங்களை கேட்டால் உடனே மனமிறங்கி கொடுத்து விடுவார். இதனால் சிவபெருமானின் பக்தன் அனைத்து வகையான இன்பமான உலக ஐஸ்வர்யங்களை பெறுகிறான். ஆனால் ஹரி என்ற பரவாசுதேவன் உலக இயற்கைக்கு உட்பட்ட எந்த விஷயத்திலும் தன்னை தொடர்பு செய்து கொள்வதில்லை. அவர் பரம புருஷன், அனைத்தையும் காணும் நித்திய சாட்சியாக மட்டும் இருக்கிறார். அவர் இயற்கைக்கு அப்பாற்பட்டவர். அவரை வழிபடுபவர்களும் அதேபோல் இந்த இயற்கைகளிலிருந்து விடுபட்டு மோட்சம் அடைந்து விடுகிறார்கள். ஆஸ்வமேத யாகம் முடிந்த பிறகு உனது தாத்தா யுதிஷ்டிரர் இதே கேள்வியை ஸ்ரீ கிருஷ்ணரிடமே கேட்டார். அதற்கு ஸ்ரீ கிருஷ்ணர் சொன்ன பதிலை அப்படியே சொல்கிறேன். ஸ்ரீ கிருஷ்ணர் யுதிஷ்டிரரை பார்த்து இவ்வாறு பேசினார். என்னிடம் பக்தி செய்யும் பக்தனை சேர்த்துக் கொள்வதற்கு முன் முதலில் அந்த பக்தனுடைய செல்வத்தை பறிக்கிறேன். பின்னர் வறுமையில் வாடும் என் பக்தனின் உறவினர்களும் நண்பர்களும் அவனை கைவிடும்படியாக செய்கிறேன். இதனால் என் பக்தனை ஒன்றன் பின் ஒன்றாக துன்பங்களை அனுபவிக்க செய்கிறேன். கஷ்டப்படுகிறோமே என்று என் பக்தன் செல்வம் சேர்க்க முயற்சி செய்தால் அதிலும் அவனை தோல்வியடைய செய்து, அவனை விரக்தியடைய செய்து, என் பக்தர்களுடன் நட்பு கொள்ள செய்து, சத்சங்கம் கொடுத்து, கடைசியில் நான் அவனுக்கு எனது கருணையை அள்ளி கொடுக்கிறேன். இந்த நிலையில் என் பக்தன் நிரந்தரமான சத்தியம் எது என்று அனுபவத்தில் உணர்கிறான். ஆத்மாவின் நிஜ ஸ்வரூபத்தை உணர்கிறான். முடிவில்லாத எங்கும் உள்ள என்னை உணர்கிறான். சம்சார சக்கரத்திலிருந்து விடுபடுகிறான். என்னை வழிபடுவது கடினம் என்பதால் மக்கள் பொதுவாக என்னை தவிர்த்து எளிதில் திருப்தியடையும் பிற தெய்வங்களை வழிபடுகிறார்கள். இந்த தெய்வங்களிடமிருந்து மக்கள் அரச செல்வங்களை பெறும்போது அவர்கள் ஆணவம் கொண்டவர்களாகவும் பெருமையால் போதையேற்றப்பட்டவர்களாகவும் தங்கள் கடமைகளை விட்டவர்களாகவும் மாறுகிறார்கள். தங்களுக்கு ஆசீர்வாதங்களை வழங்கிய தெய்வங்களை கூட அவர்கள் புண்படுத்த துணிகிறார்கள் என்றார் ஸ்ரீ கிருஷ்ணர். ராவணன், விருகாசுரன் போன்றவர்கள் சிவபெருமானை பாடிக் கொண்டாடியதும் சிவபெருமான் இவர்களுக்கு அளவில்லாத சக்தியை கொடுத்தார். வரம் வாங்கிய இவர்களே சிவபெருமானுக்கு சிரமம் கொடுத்தார்கள்.
விருகாசுரன் யார் தலையில் கை வைத்தாலும் அவர்கள் பொசுங்க வேண்டும் என்று சிவபெருமானிடம் வரம் வாங்கி ரஜோகுணம் கொண்ட இவன் சிவபெருமான் தலையிலேயே கை வைக்க முயன்றான். இந்த நிலையில் விஷ்ணுவே சாமர்த்தியமாக அந்த அசுரனை கொன்று சிவபெருமானை காப்பாற்றிவிட்டார். இவ்வாறு சுகபிரம்ம ரிஷி தன் பக்தனுக்கு மோட்சத்தை தர விரும்பும் போது நாராயணன் உலக ஆசைகளில் விரக்தி ஏற்பட செய்து தன்னோடு சேர்த்துக் கொள்கிறார் என்றார். ஸ்ரீமத் பாகவதம்.